இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்புடன் பிரம்ம ரிஷி அகத்திய மாமுனிவர் உத்தரவு. நவகிரக தீபம். உயர் முதல் வகை புண்ணியம் பெறுவது எப்படி? சித்தன் அருள் ஆயிரத்து எழுநூற்று இருபத்தாறு, ஆயிரத்து தொன்னூற்றேழு, ஆயிரத்து நானூற்று எண்பத்தெட்டு, ஆயிரத்து நானூற்று தொன்னூற்றைந்து, ஆயிரத்து நானூற்று தொன்னூற்றெட்டு, ஆயிரத்து ஐநூற்று ஐந்து.
வணக்கம் அடியவர்களே, நவம்பர் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று பெங்களூரு சத்சங்கத்தில் பக்தர்களுக்கு குருநாதர் அகத்தியர் பெருமான் பக்தர்கள் அனைவரும் நவகிரக தீபம் இதை கடைபிடித்து வர வேண்டும் என்று உத்தரவு தந்துள்ளார். நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் உரைத்த நவகிரக தீபத்தை அனைத்து இல்லங்களிலும் தினமும் வழிபாடு செய்யும் பொருட்டு எப்படி நீங்கள் மற்றவர்களுக்கு நவகிரக தீபம் ஏற்றும் முறையை சொல்லிக் கொடுப்பதன் மூலம் உயர் முதல் வகை புண்ணியம் நீங்கள் பெறுவது எப்படி என்ற ரகசியங்களை விளக்கும் ஒரு சிறு பதிவு இது. அனைத்து அடியவர்களுக்கும் பகிரவும். சந்தேகங்கள் கமெண்ட் செய்யவும். உலகம் முழுவதும் இந்த நவகிரக தீபம் ஏற்ற உதவுங்கள். ஒவ்வொரு அடியவர்களும் ஆலயங்களுக்கே சென்று மக்களுக்கு எடுத்துக் கூறவும். வாருங்கள், எப்படி உயர் முதல் வகை புண்ணியம் நீங்கள் பெறுவது என்ற விளக்கப் பதிவின் உள் செல்வோம்.
சித்தன் அருள் ஆயிரத்து தொன்னூற்றி ஏழு. அன்புடன் அகத்தியர் திருவண்ணாமலை வாக்கு. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அன்னத்தையும் மற்றவர்களுக்கு புண்ணியச் செயல்கள் செய்தாலும் அப்பனே முதலில் வருவது மற்றவர்களுக்கு பின் வழிதெரியாமல் இதைத்தான் இப்படித்தான் என்று காட்டுவதே முதல் வகையான புண்ணியம் என்பேன் அப்பனே. ஆனால் தரித்திர மனிதன் இதை புரிந்து கொள்வதில்லை. அப்பனே உன்னால் மற்றவர்களுக்கு நல்லது ஆகினால் அப்பனே அதில்தான் முதல் புண்ணியம் அடங்கியிருக்கின்றது. திரும்பத் திரும்ப யான் சொல்வேன் அப்பனே, மற்றவை எல்லாம் அடுத்த புண்ணியத்தில்தான் சேரும் என்பேன் அப்பனே. சொல்லிவிட்டேன். முதல் தர புண்ணியம் எப்படி பெற்றுக்கொள்வது என்பது கூட அப்பனே அதை மட்டும். பரிசுத்தமான வாழ்க்கை இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதை கூட எடுத்துரைத்தால் அப்பனே மனிதர்கள் அதை நீங்கள் சொல்லியவர்கள் பின்பற்றினால் அப்பனே உங்களுக்கு வாழ்க்கை நிலைமைகள் மாறும் மாறும் என்பேன். சித்தன் அருள் ஆயிரத்து நாநூற்று எண்பத்தெட்டு. அன்புடன் அகத்தியர் பொதுவாக்கு மதுரை. செப்டம்பர் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று பகுதி எட்டு. அடியவருக்கு சுவடி ஓதும் மைந்தன் திருடோட் ஜானகிராமன் அவர்கள் எடுத்து உரைத்தார் பின் வருமாறு: ஐயா, தீபம் எத்தும்போது எப்படி வாழணும், எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லுங்க, அப்பதான் கஷ்டம் நீங்கும்.
அகத்திய பிரம்ம ரிஷி தனது நாடி வாக்கில் பல முறை தனது மைந்தன் என்று அழைக்கப்பட்ட அகத்தியர் திருவடி சேர்ந்த உயர்திரு அகத்தியர் திருமகன், அகத்தியர் அதிர்ஷ்ட தீபக்குழு நிறுவனர் அகத்தியர் திருமகன் ஐயா அவர்கள் சிவபெருமான், முருக பெருமான், அகத்தியர் பெருமான் இவர்களின் ஆசி பெற்ற உயர் ஆன்மா ஆவார். ஐயா அவர்கள் அகத்திய பிரம்ம ரிஷி நாடி அருளாளர் திரு ஹனுமன்தாசன் ஐயா அவர்கள் மூலமாகவும் அகத்தியர் ஜீவநாடி மூலமாகவும் ஆசி பெற்று அதன் மூலமாக உள்ளுணர்வு தூண்டப்பெற்று அகத்தியர் அதிர்ஷ்ட தீபக்குழுவை அமைத்தார்கள். தஞ்சை அகத்தியர் நாடியில் திரிசூலம் மாமுனிவர்களாகிய அருள்மிகு அகத்தியர் மகரிஷி, வசிஷ்ட மகரிஷி மற்றும் விஸ்வாமித்திர மகரிஷி ஆகியோர் ஆசி கொடுத்து மனித பிறவியை உருவாக்கி அவர் மூலம் இந்த பூலோகத்தில் தீபங்கள் மூலம் அருள் வளம் பெற வாழ்ந்த ஒரு மாமனிதர். அகத்தியர் திருமகன் ஐயா அவர்கள் பிரிங்கி மகரிஷி மற்றும் பிருகு மகரிஷி ஆன்மா தொடர்பு உடையவர் என்பதை அடியவர்கள் அறியத் தருகின்றோம். நாடி வாக்கு தொடர்கின்றது.
சித்தன் அருள் ஆயிரத்து நாநூற்று எண்பத்தெட்டு. அன்புடன் அகத்தியர் பொதுவாக்கு, மதுரை. செப்டம்பர் நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று பகுதி எட்டு. குருநாதர், அப்பனே, இதை தொடங்கி வைத்தானே அகத்தியர் திருவடி சேர்ந்த உயர்திரு அகத்தியர் திருமகன், அகத்தியர் அதிர்ஷ்ட தீபக்குழு நிறுவனர், பல பேருக்கும் நன்மை செய்தான். ஆனாலும் அப்பனே அவர்களுக்கெல்லாம் கஷ்டங்கள்தான். ஏன் வந்தது? ஆனாலும் வாழத் தெரியவில்லையப்பா. இவந்தனம் கற்றுக்கொள்ள அதாவது பின் சொல்லிக் கொடுக்கவில்லையே அப்பா. அதனால்தான் துன்பங்களாக போய்விட்டது அனைவருக்குமே. அதை நீ செய்து விடாதே, வரும் காலங்களில் சொல்லிவிட்டேன் அப்பனே. அடியவர், ஐயா வழி நடத்துங்க ஐயா, என்ன செய்யணும்னு. மற்ற அடியவர்கள் சொல்லணும் எப்படி வாழணும்னு. துன்பத்தை அடைஞ்சு அடைஞ்சுதான் கர்மா போகும் அப்படின்னு தீபம் ஏற்றும் பொழுது சொல்லணும். குருநாதர், அப்பனே பின் தீபம் ஏன் ஏற்றுகின்றீர்கள்? கூறுங்கள். அடியவர், டோட் ஜோதி வழியாக இறைவனை தரிசனம் செய்ய. குருநாதர், அப்பனே அப்படி இல்லையப்பா. அப்பனே இவ்தீபம் இப்படி எரிகின்றதே, பிரகாசமாக அனைவருக்கும் ஒளி கொடுத்து, அதே போலத்தான் தன் வாழ்க்கையும் எரிய வேண்டும் என்பதற்கே தீபங்கள் என்பேன் அப்பனே. ஆனாலும் அப்படியே எரிந்திருக்க அப்பனே அதற்கு என்ன தேவை என்று பின் அனைத்தும் தெரியும் என்பேன். அதுபோலத்தான் நீங்கள் அழகாக பின் ஒளிர்வதற்கு அப்பனே புண்ணியங்கள் தேவைப்படுகின்றது என்பேன் அப்பனே. அப்படி புண்ணியங்கள் இல்லை என்றால் அப்பனே தானாக தீபமும் அணைந்துவிடும், நீங்களும் அணைந்து விடுவீர்கள். அவ்வளவுதான் வாழ்க்கை அப்பனே. அடியவர் அமைதி.
சித்தன் அருள் ஆயிரத்து நாநூற்று தொன்னூற்றைந்து பொதுவாக்கு மதுரை. பகுதி பத்து. அடியவர் ஐயா, அதாவது உயர்தர புண்ணியம்னா என்ன? உணவு வழங்குதல் ஒரு புண்ணியம் அப்படின்னு சொல்றோம். கல்விக்கு வழிவகுத்தல் ஒரு புண்ணியம்னு சொல்றோம். அப்புறம் வந்து இறை வழிபாட்டுக்கு அழைச்சு வரது புண்ணியம் என்று சொல்றோம். இதுல வந்து எது புண்ணியம் அதிகமானது? மனிதனுக்கு புண்ணியம் அதிகம் சேர்த்து அவனது கர்மாவை பலன்களை குறைக்கும். குருநாதர் அப்பனே அனைத்தும் இறைவா நீ என்று சொல்லிவிடு முதலில். அதிலிருந்து அப்பனே இறைவனே உனக்கு அனைத்தும் கொடுப்பான் அப்பனே, வாங்கிக் கொள். அதை மீறி என்னால் முடியும் என்று சென்றால் அங்குதான் அப்பனே கஷ்டங்களப்பா கர்மாக்கள். அதனால் புரிந்து கொள். அதனால் அப்பனே பரமனே மதுரை ரி அகஸ்தியர் இறையருள் மன்றம் அடியவர் தெரிந்து கொள். ஏன் எதற்காக வந்து கொண்டிருந்தாய்? உன்னை கஷ்டங்கள் நெருங்கப் போகின்றது. ஏன் எதற்காக நீ கூறுவாய்?
அகத்தியனை உந்தனுக்கு சேவைகள் செய்து கொண்டிருந்தேனே, இப்படி கஷ்டங்கள் ஆகிவிட்டதே என்று. ஆனாலும் அப்பனே அனைத்தும் உந்தனுக்கு சொல்லிவிட்டேன் அப்பனே. இதையும் பரப்பு. எப்படி மனிதன் வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதை எல்லாம் அப்பனே உன் கடமையை செய். மற்றவர்கள் கடைப்பிடிக்கின்றார்களோ இல்லையோ நீ சொல்லிவிடு அப்பனே. அப்பனே அது கர்மா, அவனையே போய் சார்ந்துவிடும் என்பேன் சொல்லிவிட்டேன் அப்பனே. உந்தனுக்காக மட்டும் இங்கு வந்தேன் அப்பனே. ஆனால் மற்றவர்கள் எல்லாம் கர்மாவை சேகரித்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவ்வளவுதான். அடியவர் அமைதி. குருநாதர் அதனால் அப்பனே புரிகின்றதா? என் பக்தனை எப்பொழுதும் யான் விடமாட்டேன் அப்பனே. இப்பொழுதிலிருந்து அதனால் அப்பனே என் பக்தனை கஷ்டங்கள் வருகின்றதென்றால் யானே அவனிடத்திற்கு சென்று பாடங்களை கற்பிப்பேன் போதுமா?
சித்தன் அருள் ஆயிரத்து நாநூற்று தொன்னூற்றெட்டு பொதுவாக்கு மதுரை. பகுதி பன்னிரண்டு. குருநாதர் அப்பனே இதனால் இப்பக்குவங்கள் உங்களை ஏன் சில பேர் மட்டும் யான் இங்கு மதுரை அடியவர் இல்லத்தில் அழைத்து உள்ளேன் என்றால், அப்பனே முதலில் நீங்கள் நன்மை செய்தாலும் அப்பனே சில தானங்கள் செய்தாலும் இவை எல்லாம் இப்படித்தான் என்று கூறி அவர்களுக்கு மக்களை திருத்தி வழி நடத்த வேண்டும் என்பேன் அப்பனே. தெரியாதவர்களுக்கு அப்பொழுதுதான் உங்களுக்கு முதல் வகை புண்ணியம். அதை விட்டுவிட்டு ஏதோ பின் அன்னத்தை கொடுத்துவிட்டு அப்பனை இந்தா தின்னு என்று சொன்னால் அப்பனே ஒன்றும் பிரயோஜனமில்லை அப்பா. இதனால் கர்மாதான் அப்பனே. மீண்டும் கடைசியில் வந்து யான் அதை செய்தேன் இதை செய்தேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் அப்பனே என்ன பலன் அப்பனே? அதனால் தெரியாமல் எதையும் செய்யக்கூடாதப்பா.
வணக்கம் அடியவர்களே. பின் வரும் வாக்கு மகத்தான வாக்கு, மிக முக்கிய வாக்கு. மூன்று முறை உள்வாங்கி படித்து இதுபோல் செயல்படுத்தவும்.
சித்தன் அருள் ஆயிரத்து ஐநூற்று ஐந்து மதுரை பொதுவாக்கு பகுதி பதினேழு. குருநாதர், அப்பனே சில கர்மங்கள் கூட எப்படி சேரவிடாமல் யான் பார்த்துக் கொள்கிறேன் அப்பனே. எப்படி செய்ய வேண்டும் என்று கூற சரியான முறையில் செய்தால் அப்பனே கர்மம் நெருங்காதப்பா. அப்பனே ஒருவன் ஒருவன் கர்மம் சம்பாதித்துக் கொண்டே இதனால் அனைவரையும் அழைத்து அப்பனே ஒன்று கூடி எது என்று புரியாமல் அப்பனே பல பல வழிகளில் கூட இயலாதவருக்கு கொடுத்து அப்பனே சிவபுராணத்தை அப்பனே பின் ஓதி நல்ல விதமாகவே அப்பனே செய்து வந்தாலே போதுமானது அப்பா. ஆனாலும் இதை முடித்த பிறகு எப்படி வாழ வேண்டுமென்று மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் அப்பனே. ஆனால் அப்பனே சொல்லிவிடுகின்றேன், அதை சொல்வதே இல்லை. அதனால்தான் கஷ்டங்கள் அப்பா. கர்மா சேருகின்றது என்பேன்.
ஆனாலும் சிறுவயதில் தன் பிள்ளைக்கு தாய் தந்தையர் இப்படி இருந்தால்தான் நல்லது, இப்படி இருந்தால் கெட்டது, இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படித்தான் பயன்படுத்த வேண்டும், இறைவன் இருக்கின்றான் என்று சொல்லி சொல்லி வளர்க்கிறார்கள் சிலர் மட்டுமே. அதுபோலத்தான் நீங்களும் அப்பனே மக்களிடம் எடுத்து நேரில் சொல்லி சொல்லி மாற்றம் அடைய செய்ய வேண்டும் என்பேன் அப்பனே. பின் அப்படியே செய்தாலும் கூட அவர்களுடைய கர்மா அடைந்துவிடும் உங்களை. அதனால்தான் அப்பனே சொல்லி இருக்கின்றேன் அப்பனே. இதை கெட்டியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்பனே.
வணக்கம் அடியவர்களே. உங்கள் இல்லங்களில் நீங்கள் பல வழிபாடுகள் செய்தும் நன்றாக வாழ எந்த ஒரு வழியும் கிடைத்திராத இந்த கொடும் கலியுக காலத்தில் நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர் நமக்காக நம் முன்னோர்கள் செய்த நவகிரக தீப வழிபாடு என்ற ஒரு ஆதிகால இறை வழிபாட்டு முறையை அருளியுள்ளார்கள். பல சோகங்கள், பல தோல்விகள், பல தடைகள், பல ஏமாற்றங்கள், வாழ்க்கையில் பல வலிகள் என்று இருள் மட்டுமே நிறைந்த நம் கலிகால வாழ்வில் மாபெரும் ஒளியாய் நம் குருநாதர் அருளால் இந்த நவகிரக தீப வழிபாடு நம் அனைவருக்கும் கிடைத்த ஒரு பொக்கிஷம். அனுதினமும் நம் அனைவரின் இல்லங்களிலும் நவகிரக தீப விளக்குகள் ஏற்றி வழிபாடு செய்து குருநாதர் சுட்டிக்காட்டிய தர்ம வழியில் நடந்து உயர் நல்வாழ்வு கிடைக்கப் பெற்று வாழ்வில் உயர்வடைவோம். நவகிரக தீபம் ஏற்றும் முறையை எப்படி அடுத்தவர்களுக்கு முறையாக சொல்லிக் கொடுத்து முதல் உயர் வகை புண்ணியம் பெறுவது எப்படி என்று பார்ப்போம் வாருங்கள். நவகிரக தீபம் ஏற்றும் முறையை எப்படி அடுத்தவர்களுக்கு முறையாக சொல்லிக் கொடுத்து முதல் உயர் வகை புண்ணியம் பெறுவது எப்படி? ஒன்று, பல அடியவர்களை உங்கள் இல்லத்திலோ அல்லது ஆலயத்திலோ அழைக்கவும். இரண்டு, நீங்கள் நவகிரக தீபம் ஏற்றும் முறையை எடுத்து உரைக்கும் முன்னர் இறைவா நீயே அனைத்தும் என்று முதலில் ஆரம்பிக்கவும். மூன்று, நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் போற்றி என்று வணங்கவும்.
நான்கு. அதன் பின்னர் திருவாசகத்தில் உள்ள முதல் பாடல் சிவபுராணம் அங்கு அனைவருடன் கூடி பாடவும். மிகவும் முக்கியம். இந்த பாடல் பாடாமல் முதல் வகை புண்ணியம் என்பது இயலாத ஒன்று. ஐந்து. அதன் பின்னர் நவகிரக தீபம் இதனை எடுத்து கூற வாய்ப்பு அளித்த குருநாதருக்கு நன்றி கூறவும். ஆறு. அதன் பின்னர் நவகிரக தீபம் இதனை எடுத்து கூற வாய்ப்பு அளித்த இறைவனுக்கு நன்றி கூறவும். ஏழு. அதன் பின்னர் நவகிரக தீபம் இதனை எடுத்து கூற வாய்ப்பு அளித்த உங்கள் முன்னோர்களுக்கு நன்றி கூறவும். எட்டு. அதன் பின்னர் குருநாதர் அகத்திய மாமுனிவர் குறித்து மக்களுக்கு எடுத்து கூறவும். இப்போது மக்கள் நன்றாக வாழ புண்ணியங்கள் அவசியம் என்று கூறவும். எப்படி வாழ வேண்டும் என்று மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இவ்வுலகத்தின் மன்னன் ஈசனே. கட்டாயம் அசைவம் உண்ணக்கூடாது. அசைவம் உண்டால் நோய்கள் வருவது உறுதி. பொறாமைப்படக்கூடாது. பொய் சொல்லக்கூடாது. உண்மை மட்டுமே பேச வேண்டும். இவ்வுலகில் நம் வாழ்வதற்கு புண்ணியம் அவசியம் தேவை. விளக்கில் உள்ள எண்ணெய் போல அனைத்திற்கும் காரணம்தான் தான் என்று நினைக்கக்கூடாது. இறைவனே அனைத்திற்கும் காரணம் என்று எப்போதும் மனதில் நினைக்க வேண்டும். மற்றவர்களைப் பற்றி குறை சொல்லக்கூடாது, பொய் கூறக்கூடாது. தினமும் யாருக்காவது ஒரு உயிருக்காவது அப்பனே நன்மை செய்ய வேண்டும் அனுதினமும். உலகின் ஆதி குரு மாமுனிவர் குருநாதர் அகத்திய மாமுனிவர் அருளிய தினசரி அனைவரும் அதிகாலையில் எடுக்க வேண்டிய பதினொன்று உறுதிமொழி. இதனை மக்களுக்கு எடுத்து கூறவும். தர்மம் செய்வேன். இரண்டு. அனைத்திடத்திலும் பெண் அன்பாக, அதாவது அனைவரிடத்திலும் அன்பாக பழகுவேன். மூன்று. போட்டி பொறாமைகள் நீக்குவேன். நான்கு. அனைத்தும் எந்தனுக்கே சொந்தம் என்று பின் உயிர் பலியும் இடமாட்டேன். ஐந்து. பிற உயிர்களையும் கொல்ல மாட்டேன். ஆறு. அப்படிக் கொன்றாலும் நிச்சயமாய் அதை யான் தடுப்பேன். ஏழு. அவை மட்டும் இல்லாமல் தான் மட்டும் வாழ வேண்டும் என்று எண்ணாமல் பிறரும் கூட வாழ வேண்டும். எட்டு. பிறருக்கு நன்மை செய்ய வேண்டும். ஒன்பது. பிறருக்காக உழைக்க வேண்டும். பத்து. பிற ஜீவராசிகளும் உயிரினங்களும் பின் நன்றாக இருக்க வேண்டும் என்று அதிகாலையில் அனைவரும் நினைக்க வேண்டும். பதினொன்று. அப்படி நினைத்தால் அகத்தியன் வந்து அனைத்து பிரச்சனைகளையும் தீர்ப்பான் என்று சொல்மகனே. அதன் பின்னர் நவகிரக தீபம் என்றால் என்ன, அதனை எப்படி ஏற்றுவது என்று குருநாதர் நமக்கு உரைத்த வாக்குகளை விளக்கிக் கூறவும். அதன் பின்னர் அவர்கள் சந்தேகங்கள் அதனை பொறுமையுடன் புரிந்து கொண்டு பதில் அளிக்கவும்.
இதேபோல அவர்களும் மற்றவர்களுக்கு எடுத்து கூறும் படி சொல்லவும். இப்போது நம் குருநாதர் உரைத்த படி கர்மம் இல்லாமல் முதல் வகை புண்ணியங்கள் உங்களுக்கு உண்டாகும். அதே நேரத்தில் புண்ணியம் என்று இதனை எண்ணாமல் அறியாத மக்கள் நலன் பெறட்டும் என்ற உயர் நோக்கத்தில் சொல்லிக் கொடுக்கவும். அடியவர்களே, இன்றே ஆரம்பியுங்கள். மக்களுக்கு நவகிரக தீபம் எப்படி ஏற்றுவது என்று சொல்லிக் கொடுக்க இன்றே ஆரம்பியுங்கள். கர்மம் இல்லாமல் முதல் வகை புண்ணியங்கள் பெற்று வாழ்வில் அனைத்து நலன் பெற்று நல்முறையாக இறை அருள் வாழ்வு வாழுங்கள். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.
ஓம் அகத்தீசாய நமஹ. ஓம் அகத்தீசாய நமஹ. ஓம் அகத்தீசாய நமஹ.